Hi friends, இன்றைக்கி ட்ரையல் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஆறு ட்ரையலே ஃபுல் வின்னிங் போயிடுச்சு. ஏ போர்டு எட்டு, பி போர்டு எட்டு, சி போர்டு ஆறு. பார்த்தீங்களா, அருமையாக வின்னிங் போயிடுச்சு. சி போர்டு ஆறு ஒன்று கொடுத்தேன், அதுவும் போயிடுச்சு. எண்பத்தெட்டு எண்பத்தி ஆறு அதுவும் ட்ரையலில் போயிடுச்சு. எண்பத் எட்நூற்றி எண்பத்தி ஆறு ட்ரையலில் போயிடுச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. நேற்று நைட்டு அப்லோட் அப்லோடு பண்ணேன். காலையில் பார்த்தா அப்லோட் ஆகவே இல்லை. டைம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நான் இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் மட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டேன். அதாவது இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் மட்டும் பார்க்குற மாதிரி பப்ளிஷ் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் யாரும் பார்க்க மாட்டீங்க. நைட்டு நான் அப்லோட் பண்ணிட்டேன், அது அப்லோட் ஆகவே இல்லை. ஃபுல் வின்னிங் ட்ரையில் போயிடுச்சு. முப்பது ஜீரோ ஒன்பது இருபத்தஞ்சி எஸ்எஸ் நானூற்றி எண்பத்தி ஏழு. Mister Thozha channel. A board ஒன்று ஒன்பது ஜீரோ, பி போர்டு ஏழு எட்டு ஒன்பது, சி போர்டு ஒன்று ஒன்பது ஜீரோ. நாலு போர்டு ஏழு ஒன்பது எட்டு. Two digit doubles double one two three four five six seven eight nine. Double ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக அந்த ட்ரா நம்பர் வச்சு பார்க்கும்போது டபுள்ஸ் இருக்குது.
ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தொன்று எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தி ஒன்று எண்பத்தொன்பது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது ட்ரிபிள்ஸ். இந்த எம்எஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள். இதில் இருக்க கெஸிங் அதில் வராது, பாருங்கள்.